வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், வயல் உழவு ஓட்டி வரப்பெட்டி கட்டி சேரடித்து நிரவியாச்சு. இங்கே பாருங்கள், இந்த ஓர பக்கம்லாம் மேடு பள்ளமாக இருக்கும். இதெல்லாம் நிரவி விடணும். மேடு பள்ளமாக இருந்துச்சுன்னா ஏற்கனவே களைச்செடி ஏற்கனவே அதிகமாக வரும். இந்த மேடு பள்ளம் இருந்துச்சுன்னா நிறைய புல் வரும், களை அதிகமாக முளைக்கும். அதனால் அதை இந்த மாதிரி நிரவிட்டே வரணும். ஓரமெல்லாம் இழுத்து விடணும், நிரவி விடணும், இதை சரி பண்ணணும். பயிர் நடுறதுக்கு முன்னாடி இதை சரி பண்ணோம்னா ஓரம் வரப்போகிறோம்லாம் களைச்செடி களைகள் கம்மியாக இருக்கும். அதுக்காக இதை மெனக்கட்டு செய்யணும். பார்த்தீங்களா, எல்லா வேலையும் செய்ய வேண்டியது இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விவசாயியோட புலம்பலை. Thank you friends, thank you for வாட்சிங். பாய்.
எல்லாம் கொட்டுது.